ஏன்னா புதனை எப்பயுமே நம்ம சொல்கிறது என்னென்னா தெனாலிராமன் தான் சொல்லுவோம். ஒரு ஜாலி பர்சன், மாமா மச்சான் மாப்பிள்ளை அப்படின்னு கூட்டுன்னு இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். லக்னத்தில் புதன் இருக்கிறவங்களை நீங்கள் வேணால் பாருங்கள், ரொம்ப எவ்வளவு தான் கவலைகள் இருந்தாலும் அவங்களுடைய ஸ்பீக் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரித்து சிரித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அவங்க உள்ளூர நிறைய குறைகள் குற்றங்கள் இருந்தாலும் வெளியில் பேசக்கூடியவங்க வந்து எப்படி பேசுவாங்கன்னா ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. அவங்க ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இது சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேமமாக நடக்கும் இதெல்லாம். அப்போ ராசியில் புதன் வரும்பொழுது வெளிநாட்டு யோகங்களை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அவர் விரையாதிபதியும் கூட, அப்போ 12ஆம் அதிபதியும் கூட. உங்களுடைய முயற்சிகள் இப்பொழுது பலமாகும். இவ்வளோ நாள் ரொம்ப நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், முடிய மாட்டேங்குது அப்படின்னா இப்போ இந்த காரியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி அடையும். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே புதன் உங்களுடைய ராசியில் தான் இருக்கார். ஆமாம், 12இல் குரு வரும்போது பதவிகள் தேடி வரும். ஆமாம், ஏதாவது ஒரு கம்பெனியில் ரொம்ப நாளாக வேலை செய்கிறேன் சார், எனக்கு எந்த ஒரு போஸ்டிங்கும் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்குள்ளவே உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கொடுத்துருவா. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த மாதத்தினுடைய இறுதியில் செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால எப்பயுமே கடகராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி.